Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன காத்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக தான் இந்த வீடியோவில் வந்து rasi palangalai வந்து வெளியிட்டு வருகிறோம். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா தினசரி ஸ்பெஷலான உங்களது ராசிக்கான rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தரப்போகக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதில் போய் கலந்துக்கங்க. இரவு வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்கள் தங்கி இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் சந்திர பகவான் கூடவே சேர்ந்திருக்கிறார். அது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பதும் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் பேச்சாற்றல் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிறது அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு கச்சிதமாக பொருந்தும். உங்களுக்கு பேச்சாற்றல் மூலமாக அதிகமான வெற்றிகளை உங்களால் கண்டிப்பாக பெற முடியுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களது உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நீங்கள் சேர்க்கும்போது உங்களுடைய பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் தேவையில்லாத வாக்குவாதங்களாக மாறிவிடாமல் நீங்கள் தடுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ விவாதங்கள் நீங்கள் தாராளமாக இன்னைக்கு தாராளமாக செஞ்சு உங்களுடைய ஆளுமை திறமையை வந்து நீங்கள் நிரூபிக்க முடியுங்க. ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு கெத்தான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இந்த தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரம் முன்னேற்றம் பெற்று வியாபாரிகளுக்கு பண லாபம் அதிகரிக்கக்கூடிய பண வரவுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இது அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக சில பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகுங்க. மனதளவில் இன்னைக்கு குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளை கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா இன்னும் நல்ல பலன்களையும் கண்டிப்பாக பெற முடியும். நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. அந்த ஆர்வம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வர தர காத்திருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நல்ல நியூஸ், குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பேச்சின் மூலமாக நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நல்ல சூழ்நிலை உங்களது பேச்சின் மூலமாக நீங்கள் உருவாக்கி கொண்டு சிறப்பாக செயல்பட முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு நீங்கள் மேற்கொண்டு உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சிகள் நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் முதல் செய்ய ஆரம்பிக்கலாம். அதன் மூலமாக இன்றைய நாள் மிக சிறப்பான பொழுதாக உங்களுக்கு கழியுங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளில் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. இயல்பாகவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைச்சுவை உணர்வு காரணமாக மற்ற எல்லாருமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே உங்கள் மீது ஈர்க்கப்படுவாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து ஒரு காந்த மாதிரி எல்லாத்தையும் ஈர்க்க முடியும். அதற்கு உங்களுடைய நகைச்சுவை உணர்வு கண்டிப்பாக நல்ல ஒரு உறுதுணையாக இருக்குங்க. நீங்கள் சுற்றி நடக்கிறது என்ன அப்படின்றத கொஞ்சம் விழிப்புணர்வோடு கவனித்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கணுங்க. ஏன்னா பல முறை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுல நினைச்சது வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்தை வந்து வீணாக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து அமையப்படுவீங்க. சில விஷயங்கள் வந்து அதிகமாக யோசித்து நேரத்தை வீணாக்கிடுவீங்க. அதனால இன்றைய தினம் உங்களது நேரத்தை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கு மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு காதல் தேவன் உங்கள் மீது காதல் கனியை வீசக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். புதிதாக சில காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. எனவே காதல் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களை சுற்றி இல்லை அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வந்து காதலை வந்து உணர முடியும் நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் உங்களது மனக்குறந்த உங்களது காதலின் அழகானது உங்களால் வந்து உணரப்படக்கூடிய வகையில நல்ல சந்தோஷமாக இன்றைய தினத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சின்ன சின்ன ஊருக்கு நீங்கள் வந்து பிக்னிக் போகலாங்க. சிறு தூர பயணங்களை மேற்கொண்டு சின்ன சின்ன சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்வதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அதற்கு நீங்கள் வந்து சிறப்பாக நேரத்தை வந்து பராமரிக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கி கொண்டு அதற்கான ஒரு சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து நேரத்தை ஒதுக்க முடியுங்க. இன்றைய தினம் உற்சாகமாக பணிபுரிவீங்க. உங்கள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு உற்சாகம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இழுபறியாக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் வந்து டைமுக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்க, யாரெல்லாம் வந்து உங்களை தப்பு தப்பா பின்னாடி பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு புரிய வரலாம். ஸோ உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியொன்று பேசுறீங்களா நீங்க கண்டிப்பாக அடையாளம் காண முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், மனக்கட்டுப்பாடோடு இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சு திறமை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். உங்களது இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏன்னா இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை அளிக்க காத்திருக்குங்க. சின்ன சின்ன பயணங்களை நீங்கள் வந்து மனக்குறந்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அதில் கொஞ்சம் உங்களுக்கு வேடிக்கையான சில விஷயங்கள்லாம் நடக்கலாம். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணையுடைய அழகு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான அட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை எப்படி தரும். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆனந்தமான ஒரு நாள். உங்களுக்கு எல்லா வகையிலும் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. க்ரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 9, 9ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் இல்லாமல் பழகுறது ரொம்ப அவசியங்க. ரொம்ப நாளாக உங்கள் மனசில் உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகள் இருக்குன்னா இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனதில் ஒரு விதமான தெளிவான ஒரு சூழ்நிலை இருக்கிறது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. என மகிழ்ச்சியான ஒரு நாள், தெளிவான ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்பு எந்த அளவுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெத்து செல்வாக்கு எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் மதிப்பு எல்லாமே கிடைக்கும். உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள்லாம் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக நிறைய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நிறைய காரியங்களை அதன் மூலமாக சாதித்துக் கொள்ள முடியுங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வமும் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ஒரு வாரமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது உங்களுக்கு அறிவு பசி வந்து உங்களை அதிகமான ஒரு நாலேஜ் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வளமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.